நான் எப்பயுமே இந்த நோட்ஸ் சின்னதாக இந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு வரவே மாட்டேன் பட் இன்னைக்கு கனிமணி மாவட்டம் இருக்காங்க ரவிக்குமார் சார் இருக்காங்க அப்படின்னு ஒன்று பயந்து இது மாதிரி நோட்ஸோட வந்திருக்கேன் இருந்தாலும் இதே ஆர்டரில் பேசுவோன்னு நீங்கள் நம்பாதீங்க கிறிஸ்டோஃபர் நலன்ட்டு ஒரு பழக்கம் இருக்கு அவர் வந்து அவர் ஒரு எட் பேட்டன் இருக்கு அவருக்கு அதுபடி அவர் எடிட் பண்ணி போயிட்டே இருப்பார் படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்த பிறகு நாம் எடிட் பண்ணிக்கணும் ஓ இதுதான் கதை அப்போ அப்படி நீங்கள் முடிவில் நீங்கள் நீங்களாக எடிட் பண்ணிக்கோங்க ஓகே வந்திருக்கிற ஆளுமைகள் அனைவருக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் நான் இளவனுடைய இந்த புத்தகத்தை படிக்கும்போது காமிக்ஸ் படிக்கிற மாதிரி இருந்துச்சு அதே சமயம் ஆத்து ஆமுத்து படிக்கிற மாதிரி இருந்துச்சு காமிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த வயசில் நம்ம பத்து வயசுக்குள்ளே தான் காமிக்ஸ் லைக் பண்ணணும்னு நினைக்கிறேன் பட் இப்போ என்கிட்ட காமிக்ஸ் புக் இருக்கீங்க லைப்ரரியில் அதுமாதிரி விஷயம் அந்த ஏஜில் வந்து நமக்கு வந்து படங்கள் நிறைய இருந்தால் தான் பிடிக்கும் அதே மாதிரி இந்த இவருடைய இந்த புத்தகம் வந்து நிறைய படங்களோடு இருந்துச்சு அதே சமயம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக காமிக்ஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கும் அந்த த்ரெட்டு வந்து இவருடைய எல்லா எழுத்தாளர்களையும் ஐ மீன் ஓ ஓவியர்களை மீட் பண்ணுற எல்லா சேப்டர்லேயுமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸோ அந்த விதத்தில் எனக்கு இது காமிக்ஸ் படிக்கிற மாதிரியே இருந்துச்சு உதாரணமாக நான் இவருடைய அதாவது ஒரு ஒரு ஃபுல் பேஜ் நீங்கள் புத்தகம் படிக்கும்போது தெரியும் நீங்கள் பார்க்காதவங்க நான் சொல்லிட்டுருக்கேன் ஃபுல் பேஜ் ஒரு ஒரு புகைப்படம் இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு கால் பேச்சில் இருக்கும் அதுக்கப்புறம் பாதி தான் அவங்களுக்கு இருக்கும் ஸோ அந்த விதமாக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துட்டு இருந்தேன் அந்த கலரில் இவர் என்ன கலர் பேட்டர்ன் இந்த எழுத்தாளருக்கு என்ன கலர் பேட்டர்ன் யூஸ் பண்ணுறாரு இந்த லைட் அண்ட் ஷேட எப்படி யூஸ் பண்ணுறாரு இவருக்கு அப்படின்னு படங்களும் ரொம்ப இருந்தேன் அதே சமயம் எழுத்தாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் எழுத்து இப்போ எனக்கு வந்து ஆமுத்திலிங்கத்தை நான் வந்து எதாவது ரொம்ப டல்லாக இருக்கும்போது ஆமுர்த்திலிங்கத்தை எடுத்து எடுத்து படிப்பேன் என்ன அவர்கிட்டன்னா உங்களை நோக்கடிக்காது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கும் இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும் அப்படியே இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஈவினிங் இல்லைன்னா ஒரு மழைக்காலம் அப்போ ஒரு காஃபியோட ஆமுர்த்திலிங்கம் படித்தா பிஸ் கூட ஆனியன் பக்கோடா இருந்தால் பெ அந்த மாதிரி எனக்கு இவருடைய எழுத்துல வந்து என்ன இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவ்னா எனக்கு ரொம்ப திகக்கி வைக்கிற இன்ஃபர்மேஷன் இருக்குது சேர் அப்படிங்கறதே வந்து ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பொருள் ஆனால் நம்ம மந்திரிக்குமாரியாக இருந்தாலும் சரி பாகுபலியாக இருந்தாலும் அரசர்கள் சேர்ல தான் உட்கார்ந்துருக்கிறது பார்த்துருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம மருது சார் பத்தின ஒரு இதுல அவர் எழுதுறாரு ஏன்னா மருது சார் அந்த பழைய ஓவியங்களை பத்தி எழுதும்போது காலத்து ஓவியங்களை பத்தி எழுதும்போது அவங்க சேரை யூஸ் பண்றதில்லை மருது சார் அவ்வளவு இன்ஃபர்மேட்டிவா அவர் எழுதுறாரு அவ்வளவு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவர் ஓவியம் வரைகிறாரு அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதாரு ஸோ எனக்கு அப்படியா சேருங்கிற விஷயம் இப்பதான் வந்ததா அப்போ வந்து நம்ம அரியாசனம் அப்படிங்கிறதுலாம் பொய்யா எவ்வளவு பெரிய இன்ஃபர்மேஷன் அரியாசனங்கிறது பொய் அப்படி இருந்தது அந்த இன்ஃபர்மேஷனா அப்படி இருந்தது ஆமத்திலிங்க தெரியும் காவப்படுத்த அப்புறம் எழுத்த ஆமத்திலிங்க வந்து வார்த்தைகளை பயன்படுத்துறதுல மன்னர் அதே மாதிரி இவருடைய எழுத்து வந்து இளம்பாரதுன்னு நினைக்கிறேன் அவரை ஒரு எழுத்தாளர் இளம்பாரு பார்க்கறதுக்காக வெயிட் பண்றாரு அவர் வந்துட்டார் இளம்பருதி சார் வந்துட்டார்

அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகம் இது நீங்க வந்து ஏன்னா அது ஒரு எழுத்தாளர்கள் பத்தி என்ன எழுத முடியும்னு நினைக்காது அவர் வந்து சும்மால எழுதல இது முன்னே மருத மருத சொன்ன மாதிரி எல்லா எழுத்தாளர்களும் படிச்சுட்டு எல்லா ஓவிய ஓவியர்களுடைய ஓவியங்களையும் பார்த்துட்டு ரசிச்சு இம்ப்ரெஸ் ஆன பிறகுதான் அவங்க போய் பேட்டி எடுக்கிறாரு சும்மாலாம் போய் பேட்டி எடுக்கிறாரு ஆஹ் அப்புறம் ஒவ்வொரு படைப்பாளருக்கும் ஒரு பர்பஸ் நான் ஏன் இதை பண்ணுறேன் இந்த புத்தகம் ஏன் நான் போடுறேன் அப்படிங்கிற ஒரு ப பர்பஸ் இருக்கு இருக்குதுங்க நான் பூ முடிஞ்சிருச்சு எனக்கு பூ ரிலீஸ் ஆச்சு நான் நினைச்ச மாதிரி எனக்கு படம் போகல பட் அந்த படம் பண்ணது நான் ரொம்ப ஹாப்பி ரொம்ப ரொம்ப டில் மை டில் டேட் மை பெஸ்ட் இஸ் பூ அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு கழிச்சு பொங்கல் வருது அப்போ ஒரு ஒரு யங் மேன் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும் அவர் என்னை தேடி வந்தார் அவர் என்னை தேடி வந்தார் வந்துட்டு சார் உங்களை பார்க்கலான்னு வந்தேன் என்ன பண்ண படம் பார்த்தோம் சார் அது படம் ரிலீஸ் ஆகி மூணு மாதம் ஆச்சு இல்லை இப்போ தேடிக்கிறாங்க வீட்டுக்கு அப்படின்னா இல்லை சார் நான் அவர் கையில் ஒரு கேவி பேக் இருக்குது எ ஊருக்கு கிளம்பிட்டீங்களா ஆமாம் சார் ஒவ்வொரு பொங்கலுக்கும் நான் ஊருக்கு போவேன் நான் இங்கே வெள்ளி ஸ்ரீவில்லி பொறுத்துறேன் எங்கள் ஊர் நீங்கள் ஐடியில் இருக்காங்க ஒவ்வொரு பொங்கலும் ஊருக்கு போகும்போது ஊருக்கு போவேன் இந்த தடவை நான் ஊருக்கு பொறுத்தோம் சரி இல்லை ஒவ்வொரு தடவை ஊருக்கு போகும்போதும் எங்கள் அக்காவுக்கு வந்து புடவை வாங்கி போவேன் ஆனால் இந்த தடவை தான் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு கேட்டேன் அவ்வளோ என் பூ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு ஒரு பொண்ணுக்கு பெண்களுக்கும் விருப்பம்னு ஒன்று இருக்கு ரசனைன்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிற அது பர்பஸை சேவ் அதே மாதிரி இவரே ஒரு எழுத்தாளரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறாரு ஒரு ஓவியரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறாரு இப்போ அவருக்கு தன்னாக அவங்களுக்கு தன் எழுத எழுதுறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு யார் இளவேணி இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இந்த எழுத்தாளர்களுக்கு இந்த ஓவியர்களுக்கு ஒரு ரசிகனாவது அதிகமானால் அதுவே என்ன இந்த புத்தகத்தின் பர்பஸ் அது இதை விட வேற என்ன தான் நேசிக்கிறவனுக்கு தான் நேசிக்கிற கலைக்கு என்னால் என்ன பண்ண முடியும் அப்புறம் சில பேர்கள் சில ஊர்களுக்கு பேர் இருக்குங்க ஆரல்வாய் வாய் மொழி வாசுதேவன் அல்லோரு இந்த இது இந்த ஊர்கள் என்ன டரைன்னு கூட எனக்கு தெரியாது ஆனா அந்த ஊருக்கு போகணும்னு எனக்கு ஆசை வரும் அந்த பேருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு ஊருக்கு ஓகே அதே மாதிரி சில பேருங்களுக்கு சில பேர் இருக்கு சில பேருக்கு சில பேர் இருக்கு அது ஸ்கி மருது பவாஜலத்துறை ஜல்லத்துறை கனிமொழி ஆ இவங்களோட அப்பா எல்லாம் வந்து கலைஞர்களா இருந்திருக்கணும் இல்லைன்னா கலைஞரா இருக்கணும் ஜெய்சங்கர் காலத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிற பேர் சங்கருங்கிற பேரு ஓகே அந்த பேர் பதினாலு பதினஞ்சு வயசுலேயே இந்த பேர் வேண்டாம் எனக்கு இழ தான் என்னோட பேர் அப்படின்னு திங்க் பண்ணுறதுக்கு ஒரு ரசனை வேணுங்க அவன் மகா கலைஞர் அந்த கலைஞர் இழவேண்டி வாழ்த்துக்கள் உடைய